திமுக MLA அடிச்சுக்கிட்டு இருந்த கோடிக்கணக்கான கொள்ளை, அந்த கொள்ளை சம்பவத்தை வீடியோ படம் எடுக்க போன நபர் அந்த இடத்துல அந்த நபரை பிடிச்சி காட்டு மிராண்டி தனமாக அடிச்சு அந்த நபருடைய உயிருக்கே மிகப்பெரிய அபாயம், ஆபத்து ஏற்படுற மாதிரி ரொம்ப மோசமா பயங்கரமா ஒரு அரக்கன் போல நடந்துகிட்ட திமுக MLA. ஸோ அந்த திமுக MLA அவரு அந்த நபரை தாக்குறாரு. கையில இருக்கிற ஒரு மிகப்பெரிய கேமராவை வச்சுக்கிட்டு அந்த நபர் தலையிலேயே தாக்குறாரு. அந்த நபர் வலியால அப்படியே துடி துடிச்சு போறாரு. இந்த வீடியோ எல்லாமே இன்னைக்கு ஆதாரப்பூர்வமா வெளியாகியிருக்கு. ஸோ அப்படி அந்த திமுக MLA என்னதான் அவர் கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருந்தாரு, இந்த பத்திரிகை நபர் அங்க போய் அவர் வீடியோ படம் எடுக்கிறப்ப எப்படி மாட்டினாரு, அந்த திமுக MLA யாரு, எதுக்காக அந்த பத்திரிகையாளர் நபரை தாக்குனாரு அப்படின்னு அடுத்தடுத்து யாரும் எதிர்பார்க்காத சில முக்கியமான திடுக்கிடும் தகவல் எல்லாமே இப்ப வீடியோ படத்துடன் வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமலேயே பாருங்க. அதாவது ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதியின் MLA யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுகவை சேர்ந்த பழனியாண்டி. ஸோ இந்த பழனியாண்டி கடந்த 30ஆம் தேதி அவர் அந்த ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இடத்துல கனிம வளங்கள் இருக்கு. அந்த கனிம வளங்கள் எல்லாமே எந்த அளவுக்கு வெட்டி எடுக்கணும், எவ்வளவு வெட்டி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான வரைமுறை இருக்கு, அளவு இருக்கு. ஆனா இந்த பழனியாண்டி இவர் எம்எல்ஏவாக ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதியில ஆனதுல இருந்தே இஷ்டத்துக்கு கண்ணா பின்னான்னு இரவு பகல் பாராம தொடர்ந்து ஸ்ரீரங்கம் பகுதியில் இருக்கிற அந்த கனிம வளத்தை வெட்டி எடுத்து வெளியே இருக்கிற பக்கத்து ஸ்டேட் இது எல்லாத்துக்குமே அனுப்பி வைக்கிற அந்த கொள்ளையில தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டு இருந்திருக்காரு. ஸோ இவர் அடித்த கொள்ளை மட்டுமே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பல நூறு கோடி ரூபாய் வரைக்கும் ஸ்ரீரங்கம் அந்த பகுதியில் இருக்கிற கனிம வளங்கள் எல்லாமே இந்த பழனியாண்டி MLA இவரால் திருடப்பட்டிருக்கு அப்படின்னு அந்த பகுதி மக்கள் எல்லாருமே குற்றம் சாற்ற மாதிரியான ஒரு எம்எல்ஏவாக தான் இவர் இது வரைக்கும் இருந்திருக்காரு. ஸோ இந்த சூழ்நிலையில சம்பவம் நடந்தது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு பிப்ரவரி 4 இன்னைக்கு கிடையாது. ஜனவரி 30ஆம் தேதி இந்த சம்பவம் நடந்திருக்கு. சம்பவம் நடந்தப்ப அன்னைக்கு மத்தியானத்துக்கு மேல இந்த பழனியாண்டி அவருடைய கல் குவாரிக்கு வந்திருக்காரு போல. அப்போ அந்த இடத்துல ஏற்கனவே பழனியாண்டி அவருடைய ஆதரவாளர்கள் அந்த கனிம வளம் இருக்கிற அந்த பகுதிக்கு இந்த சம்பந்தப்பட்ட செய்தியாளர் அவர் செய்தி சேகரிக்கிறதுக்காக அங்கே போயிருக்காரு. அந்த பகுதிகளில் அதிகப்படியாக கனிம வள கொள்ளை நடக்குது, அதை போய் நம்ம செய்தியாக சேகரித்து எடுத்து பத்திரிகையில டிவியில போடுவோம் அப்படின்னு இந்த செய்தியாளர், இப்படி நீங்கள் டிவியில பார்த்துட்டு இருக்க இந்த செய்தியாளர் இவர் வந்து செய்தி சேகரிக்கிறதா அங்கே போயிருக்காரு. ஸோ இவரை பார்த்ததுமே அந்த இடத்துல பிடிச்சி இவரை கட்டி வச்சிருக்காங்க. இவரை அந்த இடத்துலயே போட்டு அடிச்சிருக்காங்க. அங்கே இருந்த பழனியாண்டி அவருடைய ஆதரவாளர்கள், அவருடைய கட்சிக்காரங்க, திமுகவினர்கள் இப்படி உள்ளிட்ட எல்லாருமே இவரை பிடிச்சி செமத்தியா அடிச்சு அந்த இடத்துல போட்டு வச்சிருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு அது வரைக்கும் அந்த இடத்துல இல்லை இந்த எம்எல்ஏவான பழனியாண்டி. அது வரைக்கும் இல்லாம திடீர்னு அந்த இடத்துக்கு என்ட்ரி கொடுத்த இவர் அங்க ஏற்கனவே அடி வாங்கி குத்துயிரும் கொலையுருமாக கடக்கிற இந்த செய்தியாளர் இவரை தொடர்ச்சியாக பயங்கரமா அடிக்கிறாரு பழனியாண்டி.
எல்லாத்தை விட ரொம்ப மோசமா உச்சக்கட்டமாக ஏற்கனவே அடி வாங்கி வலி வேதனையில் இருக்கிற அந்த பத்திரிகையாளர் அவர் தலையிலேயே ஒரு கேமரா அவங்க எடுத்துட்டு வந்த அந்த வீடியோ படம் எடுக்கிறதுக்காக எடுத்துக்கிட்டு வந்த அந்த மிகப்பெரிய கேமரா, வெயிட்டாக இருக்கும் அந்த கேமரா, அந்த கேமராவையே அந்த பத்திரிகையாளர் தலையிலேயே பழனியாண்டி அவர் அடிக்கிறாரு. ஸோ அது வரைக்கும் ஏற்கனவே அவர் அடி வாங்கியிருக்காரு, உடம்பு முழுக்க காயத்தோட தான் அந்த பத்திரிகையாளர் இருக்காரு. ஆனா இதுக்கு முன்னாடி அடிச்சவங்க எல்லாருமே அவருடைய குண்டாஸ், அவருடைய ரவுடிங்களாக இருக்கலாம். ஆனா இப்ப இந்த இடத்துல அந்த கேமராவை எடுத்து அந்த பத்திரிகையாளர் தலையிலேயே அடிக்கிறது இந்த இடத்துல யார் அடிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா MLA. தமிழக மக்கள் எல்லாருமே ஓட்டு போட்டு தேர்ந்து எடுத்த ஒரு MLA, எல்லாருக்குமே ஒரு முன்மாதிரியாக ஒரு ரோல் மாடலாக இருக்க வேண்டிய தமிழகத்தின் முக்கியமான பதவியில இருக்கக்கூடிய ஒரு MLA, அவர் ஒரு அரக்கன் போல, கீழ்த்தனமான ஒரு ரவுடி போல கையில அந்த கேமராவை எடுத்துக்கிட்டு தலையிலேயே அந்த பத்திரிகையாளர் தலையிலேயே அடிச்சிருக்காரு. ஸோ அடிச்ச அடுத்த கணமே அந்த நபர் வலியால துடிக்கிற சத்தம் நம்ம எல்லாரையுமே இந்த வீடியோல கேட்க முடியுது. கேட்கிற நம்ம எல்லாருக்குமே அந்த சத்தத்தை கேட்கிறப்பவே நெஞ்சு பதை பதைக்கும் விதமாக தான் இருக்கு. அந்த அளவுக்கு MLA Palaniandi அவ்வளவு கோபமா இருந்திருக்காரு அந்த பத்திரிகையாளர் அவர் மேல. ஏன் இது வரைக்கும் 4 வருஷமா அங்க ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற அந்த கனிம வளம் எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட நூறு கணக்கான ஆயிரக்கணக்கான கோடி கணக்கான இப்படி கனிம வளங்கள் அந்த பகுதியில இருந்து வெட்டி எடுத்து வெட்டி எடுத்து அந்த பகுதியை கனிம வளம் இல்லாம காணப்படுது. இப்போ கடைசியா பாத்தீங்கன்னா இன்னும் ஆட்சி முடியறதுக்கு இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு. அதுக்குள்ள எவ்வளவு கனிமம் வெட்டி எடுக்க முடியுமோ இன்னும் அதிக அளவுல எடுத்து அந்த பகுதியை கனிம வளம் இருந்ததுக்கான சுவடை இல்லாம ஆக்கிடலாம் அப்படின்னு இரவு பகல் 24/7 தொடர்ந்து இந்த கனிம வள கொள்ளை அந்த பகுதிகளில் நடந்துகிட்டு இருந்திருக்கு. அதனாலதான் என்னடா இது இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு இப்படி கனிம வளத்தை கொள்ளையடிக்கிறாங்களே அப்படின்னு செய்தியாளர் அவங்க ரகசியமாக தான் இந்த செய்தியை சேகரிக்கிறதுக்காக போயிருக்காங்க. ஆனா துரதிருஷ்டவசமாக அங்க பழனியாண்டி அவருடைய அந்த அடியாக்கள் குண்டாஸ் அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. ஆனாலுமே அதிர்ஷ்டவசமாக பாத்தீங்கன்னா அந்த இடத்துல கேமரா இன்னும் அவங்க வச்சிருந்த பல பொருட்கள் எல்லாமே அந்த இடத்துல விலை உயர்ந்த பொருட்கள், கேமரா, மைக், போன் இது எல்லாமே அவங்க கிட்ட சிக்கிருச்சு. அந்த பொருள் எல்லாத்தையுமே உடச்சி உடச்சி போட்டிருக்காங்க. ஆனா அதிர்ஷ்டவசமாக இப்ப அடி வாங்கின அந்த கேமராமேன் அவர் பாத்தீங்கன்னா ரகசிய கேமரா ஒண்ணு வச்சிருந்திருக்காரு. அவர் பாக்கெட்ல எங்கேயோ வச்சிருந்திருக்காரு போல இருக்கு. அந்த ரகசிய கேமராவில தான் இப்ப பழனியாண்டி நேரடியாக அந்த கேமராமேன் அவரை தாக்குற அந்த வீடியோ ரொம்ப பக்காவாக தெளிவாக பழனியாண்டி அவருடைய முகம் தெரிகிற மாதிரி ரெக்கார்ட் ஆகியிருந்திருக்கு. ஸோ இந்த சம்பவம் நடந்தது 30ஆம் தேதி. அதுக்கு அப்புறமா உடனே பார்த்தீங்கன்னா பழனியாண்டி தன் மேல இப்படிப்பட்ட ஒரு வழக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுமே உடனடியாக அவர் இப்ப முன் ஜாமீன் எடுத்துட்டாரு. அது மட்டும் கிடையாது, அந்த வீடியோல இருக்கிற நபர் நான் கிடையாது அப்படிங்கிற மாதிரியும் காவல் நிலையத்துல பழனியாண்டி அவர் சொல்லியிருக்காரு. ஆனா இந்த இடத்துல தான் பழனியாண்டி அவர் வசமாக சிக்கியிருக்காரு. ஏன்னா இப்ப இந்த வீடியோ நீங்க பாக்குறப்ப பாத்தீங்கன்னா ஒரு ரோஸ் கலர் மாதிரியான ஷர்ட்டை அவர் போட்டிருக்காரு. ஆனா அதே நாள் அந்த 30ஆம் தேதி ஜனவரி 30ஆம் தேதி ஏற்கனவே ஒரு காது குத்து நிகழ்ச்சிக்கு பழனியாண்டி அவர் எங்கேயோ போயிருக்காரு. அந்த இடத்துல இதே மாதிரியான ரோஸ் கலர் ஷர்ட்டுடன் அவர் அந்த இடத்துல புகைப்படங்கள் எடுத்திருக்காரு. அந்த புகைப்படங்கள் எல்லாமே இப்ப சோசியல் மீடியாவில் இருக்கு.
அதே நேரத்தில் அதே டிசைன் போட்ட அந்த ஷர்ட்டுடன் தான் இப்போ இங்கே வந்து இந்த பத்திரிகையாளரை தாக்கியிருக்காரு பழனியாண்டி. அதனால அங்கே இருக்கிற அதே ஷர்ட், அதுக்கப்புறமா இங்கே போட்டிருக்க அதே ஷர்ட் இரண்டுமே ஒன்றாக பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது. அதனால இப்போ இந்த வீடியோ வெளியாகி பழனியாண்டி அவர் தான் இந்த பத்திரிகையாளரை தாக்கியிருக்காரு அப்படிங்கிறது ஆதாரப்பூர்வமாக இப்போ உறுதியும் ஆகியிருக்கு. அதே போல பத்திரிகையாளர்கள் தரப்புல இப்போ காவல் நிலையத்தில் அவங்க புகார் கொடுத்துருக்காங்க. ஆதாரப்பூர்வமா இந்த வீடியோவோட இப்போ ஆதாரப்பூர்வமா புகார் கொடுத்துருக்காங்க. பழனியாண்டி தாக்கியிருக்காங்க, தன் தாக்கியிருக்காங்க அப்படின்னு பாதிக்கப்பட்ட அந்த நபர் அவர் ரொம்பவே அடிபட்டு குத்துயிரும் கொலையுருமாக தான் கடந்திருக்காரு. மருத்துவமனையில் அவரை ஃபர்ஸ்ட் சேர்க்கிறப்ப அவர் பிழைப்பாரா அப்படிங்கிற நிலைமையில இருந்த நபர் கடந்த 2-3 நாட்களாக தீவிர சிகிச்சையில் இருந்து இப்பதான் அவர் மீண்டிருக்காரு. மீண்ட கையோட எடுக்கப்பட்ட அந்த ரகசிய வீடியோ, அந்த ரகசிய வீடியோவையும் செய்தியாளர்கள் பத்திரிகையாளர்கள் எல்லாருக்குமே கொடுக்க இன்னைக்கு மத்தியானத்துல இருந்து இப்போ அந்த திமுக MLA Palaniandi அந்த பத்திரிகையாளரை தாக்குன அந்த வீடியோவும் இப்போ பயங்கரமா சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிக்கிட்டு வருது. இதனால ஏற்கனவே காவல் கட்டுப்பாடு கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவருடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே தான் இருக்கு. ஏற்கனவே ஃபைல் அந்த கம்ப்ளைண்ட் எது கொடுத்தாலுமே அவங்க நடவடிக்கை எடுக்க போறதில்ல. ஆனாலுமே இப்ப பக்கவான ஆதாரம் இருக்கு. பழனியாண்டி அவர் தான் அந்த பத்திரிகையாளர் தாக்கியிருக்காரு, மிக கொடூரமாக தாக்கியிருக்காரு அப்படிங்கிற அந்த வழக்கும் அவர் மேல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதனால நிச்சயமா பழனியாண்டி அவர் கைது செய்யப்படுறதுக்கான அபாயம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுமே உடனடியாக போய் அவருக்கு கோர்ட்ல போய் இப்ப முன்ஜாமீனும் எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த விஷயத்திலேயாவது காவல்துறை அவங்க மனசாட்சியுடன் செயல்பட்டு இந்த திமுக எம்எல்ஏவான பழனியாண்டி அவரை கைது செய்யறாங்களா இல்லை என்னதான் செய்யறாங்க அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஒரு எம்எல்ஏவாக இருந்துகிட்டு இந்த மாதிரி மோசமா தாக்குன பழனியாண்டி அவருடைய இந்த செயலை பத்தி உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.